அஃபிஷியலா இல்லைனாலும் நிறைய செய்தித்தாள்கள்ல வந்திருக்கிற, செய்தி வலைதளங்கள்ல வந்திருக்கிறது என்னன்னா, எலான் மஸ்க் வந்து தன்னுடைய வாரிசுகள் அடங்கிய ஒரு படை ஒன்ன கிரியேட் பண்ண போறாரு.
உருவாக்குறாரு. ஓகே.
ஆஹ் ஏற்கனவே வந்து அபிஷியலா கல்யாணம் பண்ணி ஒரு பதிமூணு பதினாலு குழந்தைகள் அவருக்கு இருக்கு. இப்போ இது வந்து அறிவியல் பூர்வமா பாசிபிளா? இப்ப நான் சக்சஸ்ஃபுல், நான் வந்து பயங்கர ஸ்மார்ட்னே இருக்கட்டும், என்னுடைய குழந்தைகள் வந்து அதே மாதிரியான இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன?
இல்ல, முதல்ல வந்து ஆஹ் இப்ப ஒரு ஒரு பேரண்ட் இருக்காங்க, ஒரு பெற்றோர் இருக்காங்க. அந்த பெற்றோரோட குணாதிசயங்கள் அப்படியே இருக்கிற மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னா ஆப்ஷன் வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் கிடையாது. வந்து எலான் மஸ்க் வந்து நான் என்னை க்ளோன் பண்ணிக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு எலான் மஸ்கை உருவாக்குறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் அதை ஒத்துக்குவேன், அவர் பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ங்கிறது ஒரு ஒரு கேம்பிளிங்கிறது தெரியாம அவர் இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஏன் இந்த உலகத்து மேல இப்படி ஒரு கோபம்? ஒரு எலான் மஸ்கே தாங்க முடியல, நீ இருபது எலான் மஸ்கை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம்?
இல்ல.
இப்ப இதுல வந்து கடைசியா என்ன பயம் அப்படின்னா, இவர் ட்ரம்ப் பக்கத்திலேயே வேற இருக்காரு.
ம்.
இவரை பார்த்து ட்ரம்ப் என்ன மாதிரி ஒரு நூறு பேரை உருவாக்கி கொடுன்னு கேட்டுட்டாருன்னு வச்சுக்கேன், உலகம் வந்து உலகம் வந்து எங்க போய் முடியும்னு தெரியாது.
கண்டிப்பா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.